This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
நாம திரு ரமேஷ் சேதுராமன், இன்றைய சந்திப்பு சுமூகமாக இருந்தது, இன்னும் அது போல சந்திப்புகள் நடக்க வேண்டும் என்கிற அவசியத்தை அவர்கள் ஒரு பக்கம் வலியுறுத்தியிருக்கிறதை பார்க்க முடிகிற சூழலில், இந்த மசோதா என்பது குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டியதில்லை, ஆளுநரே முடிவெடுத்திருக்கலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கார்கள். அப்ப இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு வருவதை விட இன்னும் இழுத்து கொண்டு செல்வதற்காக செல்வது போல இருக்கிறது, என்ன நடக்கும்?
இல்ல இல்ல இல்ல, நான் அப்படி பார்க்கல. சகோதரர் இவர் எம்பி அவர்கள்
பேசும்போது ஒரு தெளிவான விஷயத்த சொன்னார். அதாவது வலதுசாரிகள் தொடர்ந்து வந்து எவ்வளவு நாள் வைக்கலாம், எவ்வளவு நாள் வைக்கலாம். நான் வந்து ஆரம்பம் தொட்டு இது எல்லாவற்றுக்குமே ஒரு டைம் லிமிட் இருக்கணும் அப்படிங்கறத முதல்ல இருந்து வலியுறுத்தி இருக்கேன். ஆனா ஆளுநருக்கு இத்தனை நாட்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும், இத்தனை நாட்களுக்குள்ள நீங்க பண்ணணுங்கிறது எங்கேயும் இல்லைங்கிறதுனாலதான் இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்கிறதையும் நான் தெளிவா சொல்லியிருக்கேன்.
இல்ல, ஆனா அது உச்சநீதிமன்றமும் சொல்றாங்க இல்ல, ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் ஒப்புதலை கொடுக்க வேண்டும், முடிவு எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமும் அறிவுறுத்திருக்கு.
கருணாநிதி அவர்கள்
நிறைய இப்போ நம்ம பஞ்சாப் ஆளுநர், கேரளா ஆளுநர், இந்த 3 ஆளுநர் மீதான அந்த வழக்குகளையுமே உச்சநீதிமன்றம் நிறைய குறிப்பிட்டதை, அறிவுறுத்ததையும் உத்தரவிட்டதையும் நம்ம கடந்த காலங்களில் பார்க்க முடிந்தது. இப்போது உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கு. சந்திப்பிற்கு பிறகு ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவுகள் இல்லை சுமூகமான முடிவுகள் எட்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இப்ப நான் வந்து இதே ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது எல்லாமே இது தரப்புலையும் சுமூகமாக இருந்தால் மட்டுமே மாநிலத்திற்கான நல்ல விஷயங்கள் இருக்கும். ஆனா இங்கே கொண்டு வரப்படும் முன்னெடுக்கப்படும் விஷயங்கள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக தங்களோட ஒரு ஈகோவையோ இல்ல தங்களோட ஒரு டாமினன்ஸை காட்டணுங்கிற மாதிரியான ஒரு செயல்பாடா இருக்குங்கிறதா நான் பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கே நான் சொல்றேனே, இப்போ என்ன வேணாலும் சட்டசபையில நிறைவேற்றலாம் அப்படின்னு நீங்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா நாளைக்கு சட்டசபையிலேயே நம்ம அகைன்ஸ்ட், நீங்க கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்றீங்க, ஆனா அகைன்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ்க்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்தா ஆளுநர் முதல் தடவை திருப்பி அனுப்புறாருங்க, ரெண்டாவது தடவையும் இதை வந்து சட்டசபையில நிறைவேற்றி அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா ஆளுநர் இதுக்கு ஒப்புதல் கொடுத்தாரு அப்படின்னாக்க அது கான்ஸ்டிடியூஷனலான ஒரு கேள்வி வரும். அதனால அப்போ அவர் என்ன பண்றாரு, பிரசிடென்ட்டுக்கு தான் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
திரு ரமேஷ் சேதுராமன், ஒரு புரிதலுக்காக ஒரு சின்ன குறுக்கீடு.
அப்படியெல்லாம் இருக்கும்போது
இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் அதை தெளிவுபடுத்தியிருக்கார். ஏற்கனவே இந்த 10 மசோதாக்கள் உயர்கல்வி சார்ந்த மசோதாக்கள் இருக்குல்ல, அந்த மசோதாக்கள் திருப்பி அனுப்புறப்ப எந்த குறிப்பும் இல்லை, எந்த குறிப்பும் இல்லாமல் திருப்பி அனுப்பிவிட்டு இங்கு மீண்டும் சட்டப்பேரவையில் ஒரு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு மீண்டும் அனுப்பினால் அவர் ஒப்புதல் கொடுப்பதை தவிர வேற வழியில்லை என்கிற சூழலில் அவர் மீண்டும் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பது என்பது ஒரு சிக்கலையும் காலதாமத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அது ஆளுநரே முடிவெடுத்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஏன்னா வந்து இப்போ வந்து இன்னும் கோர்ட்ல வந்து இது வந்து இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. இது வந்து இன்னும் நிரந்தரமாக ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இது என்ன மாதிரியாக விவாதத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்படணும்? ஒரு உதாரணத்துக்கே சொல்றேனே, நீங்க அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விவகாரத்திலையும் ஈவன் கோர்ட்ல இருக்கக்கூடிய பல வழக்குகளை, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான வழக்குகள் கூட வருட கணக்கில் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. யாருக்கு நீதி தேவையோ அவர்களுக்கு ஜஸ்டிஸ் டிலேடு ஜஸ்டிஸ் டினைடுன்னு சொல்றோம். அந்த வகையில் இருக்கும்போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ நீங்களே ஒரு வீடு வச்சிருக்கீங்க, நீங்க யாரோ ஒருத்தருக்கு வாடகைக்கு விட்டுருக்கீங்க, அந்த வாடகையை ஒருத்தர் கொடுக்கல அப்படின்னாக்க அந்த வாடகைதாரர் வாடகையே கொடுக்காம பல வருஷங்களாக இந்த வாடகைக்கு யாரு விட்டாரோ ஓனரோ அவருக்கு வாடகையே கொடுக்காமல் இந்த கோர்ட்ல வந்து பல வருஷங்களாக பல வழக்குகள் இந்த மாதிரியான ஒரு நிலுவையில இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ இதற்கு சரியான தீர்வு எதுவாக இருக்க முடியும்? இதை வந்து நேரத்தோட செய்வது சரியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு விவகாரத்திலையும் நம்ம வந்து இதே மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டி இருக்கு அப்படிங்கறது நம்ம பார்க்கணும்.
திரு ரமேஷ் சேதுராமன், ஒரு நிமிடம் சின்ன குறுக்கீடு திரு ராஜகோபால் குறுக்கிடுறாங்க.
அதாவது எப்படின்னாக்க
அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்தில் இது பற்றி என்ன சொல்லியிருக்குன்றதை நான் கிளியராக படிக்கிறேன். If the bill is passed again in the house or houses with or without amendment and presented to the governor for assent, the governor shall not withhold assent அப்படின்னு இருக்குது. அதாவது ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியுமா முடியாதா என்பது பற்றி தெளிவாக இங்கே குறிப்பிடப்படவில்லை.
குறிப்பிடப்படவில்லை. சரி,
இதை யூஸ் பண்ணி தான் ஆளுநர் வந்து அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் இந்த மசோதா வந்து அனுப்பணுமா வேண்டாமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த மசோதா வந்து எந்த அளவுக்கு குடியரசுத் தலைவருடைய கவனத்திற்கு தேவையானது என்பது நமக்கு தெரியலை. அவர் எப்படி அதை கருதினாருன்னு. இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய அப்சர்வேஷன்ஸ் என்ன இருக்குன்னா, நீங்கள் அப்படி அனுப்பணும்னு நினச்சிருந்தீங்கன்னா முதல் முறை அனுப்பிச்சிருக்கணும், ரெண்டாவது முறை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணது அந்த அளவுக்கு சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு முடிவு கொடுப்பாங்களா, அந்த முடிவை வந்து தீர்ப்பில் வழங்குவாங்களான்றது எனக்கு தெரியல.
முதல்ல அனுப்பிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே அந்த புரோட்டோகால் குறிப்பிட்டிருக்கீங்க.
ஆமாம்
குடியரசுத் தலைவர், பிரதமர், ஆளுநர், அதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வருகிறார்கள் என்பது அது ஒரு அரசியலமைப்பு ரீதியாக சில நடைமுறை சிக்கல்களை இல்லை கேள்வி எழுப்புவதோ உத்தரவிடுவதற்கான அது நடைமுறையிலே சில சிக்கல்கள் இருக்கும் என்பதால் அவர்கள் ஒரு மென்மையான போக்கிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள், அறிவுறுத்தியிருக்கிறார்கள்.
ஆமாம், ஏற்படுத்தும். ஆமாம் ஆமாம்
உத்தரவிடுவது ஒரு புதிதாக இருக்கும் அல்லது அரசமைப்பு சட்டம் சார்ந்திருக்கலாம். நீங்களே ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கீங்க.
ஆமாம், சொல்லியிருக்கேன். ஏன்னா அதில் அவங்க சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷனே வந்து I request that the governor and the chief minister may meet and try to sort out the issue அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அந்த ரிக்வெஸ்ட்ன்ற வார்த்தை இருக்குது அதில், சுப்ரீம் கோர்ட்டோட அதில் அப்சர்வேஷனில்.
ஓ, இங்கே இன்னொரு விஷயமும் இருக்கு. திரு ரமேஷ் சேதுராமன், நீங்கள் திரு ராஜகோபாலுடைய கருத்தை கேட்டிருப்பீங்க. நீங்கள் ஏற்கனவே கூட தொடக்கத்தில் கூட குறிப்பிட்டீங்க, இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது என்று. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதிகள் ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்ட முன்வடிவு என்பது அதற்கு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் அதிகாரம் இருக்கிறவர்கள் என்றெல்லாம் ஆளுநர்கள் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படக்கூடாது, அரசமைப்பு சட்டத்தை மீறக்கூடாது என்றெல்லாம் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறதை நீங்கள் எல்லாம் நன்கு அறிந்திருப்பீர்கள். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே திருப்ப அனுப்பியிருக்கிறாங்க. மீண்டும் அவர்களுக்கு அனுப்புகின்ற பொழுது ஒப்புதல் கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாமா என்பது குறிப்பிடப்படவில்லை என்பதை அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இன்னும் பிரச்சனையை சிக்கலாக்குவதால் முனைகிறார், பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு முனையவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கு.
இல்லையே, இந்த பிரச்சனை கொண்டு வந்தா தானே அதற்கு நீங்க தீர்வு காண முடியும். நீங்க அதை சிக்கலாக்குறாங்கன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? இப்ப நீங்க தான் சொல்றீங்க இதுல வந்து ஒரு கேப் இருக்கு அப்படின்னு சொல்றோம், சட்டத்துல ஒரு தெளிவு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னாக்க அந்த தெளிவை பெறுவதற்காகத்தான் நீதிமன்றம் நாடி இருக்கிறார்கள். அப்போ நான் என்ன கேட்கிறேன், இது வந்து இன்னைக்கு திரு ஆளுநர் RN Ravi மட்டும்தான் இதை செய்தார், இதற்கு முன் எந்த கவர்னரும் செஞ்சதில்லை, இந்தியா பூரா யாரும் செஞ்சதில்லைங்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து நம்ம 50-60 ஆண்டு காலங்களுக்கும் மேலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மாதிரியான விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்னே ஒண்ணு சார் படிச்ச மாதிரி, ராஜகோபால் சார் படிச்ச மாதிரி நீங்க ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, அவர் வித்ஹோல்டு பண்ண முடியாது அப்படின்னா பெண்டிங் கிடப்பில் போட முடியாது, அவ்வளவுதான். கிடப்புல போட முடியாதுன்னாக்க ஒண்ணு நான் இதுக்கு நான் அப்ரூவல் கையெழுத்து போடுறேன், இல்லைன்னா நான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன், அதுதான் அர்த்தமே தவிர இதுல இல்ல நீங்க பண்ண முடியாது, நீங்கள் அதற்கு வந்து முழு இதை வந்து அப்ரூவலை கொடுக்கணும் அப்படின்னு எங்கேயும் சொல்லப்படல.
தொடர்ந்து பேசலாம்,
இதைத்தான் நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்டிருக்கு.
தொடர்ந்து பேசலாம் ரமேஷ் சேதுராமன்.
அதனாலதான் நீதிமன்றம் இப்போ ஒரு தீர்ப்பு என்னன்னா கூடி பேசலாமேங்கிறத இல்ல, நீதிமன்றத்திலே அதனாலதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, நீங்க ஏன் வந்து முதல்வரை சந்திக்க கூடாதுங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறதுக்கான காரணம் இந்த இணக்கத்தை ஏற்படுத்துவது இல்லை இந்த தெளிவு வரட்டும்ங்கிறதுக்காக தான்.
மற்றொரு
அங்கேயுமே கோர்ட்டு சொல்லல, இப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் சட்டத்திற்கு புறம்பாக இல்லைன்னா இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு புறம்பாக அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டீர்கள் எங்கேயுமே சொல்லல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இங்க இருக்கிறத எல்லாமே தெளிவுபடுத்துறாங்க.
திரு நம்ம தொடர்ந்து பேசலாம் ரமேஷ்.
அப்ப மக்கள் நலனை பேசக்கூடிய நீதிமன்றமும் இதே மாதிரியாக எல்லா விஷயத்திலையுமே இப்ப கேள்வி கேட்கணும்னா அரசையும் கேள்வி கேட்கணும். எத்தனை இது மக்களுடைய நலன் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸோ இல்லைன்னா மனுக்களோ இதுல வந்து நிலுவையில இருக்கு. எத்தனையான இப்ப சுய பரிசோதனை செய்து கொள்ளணும்னு நினைக்கிற அதே மாதிரி நீதிமன்றங்கள் எவ்வளவு வழக்குகள் இதே மாதிரியா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கேசஸ், இது எல்லாமே டன் அண்ட் டஸ்டட் கேசஸ் மாதிரி இருக்கக்கூடியதுலாம் இருக்கக்கூடியது. அதை ஏன் இதற்காக எந்த காரண காரியங்களுக்காக இழுத்தடிக்கப்படுகிறதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் செஞ்சாலும் சுத்தம் சிஸ்டம் வந்து சுத்தமாயிடும். ஆனா அதையெல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்களா, இல்ல கேள்வி மட்டும்தான் ஒரு தரப்பு மட்டும்தான் கேட்பாங்களா அப்படிங்கறது இன்றைய கேள்வி மக்களுடைய.